இந்தியா பாகிஸ்தான் பெஹல்காம் தாக்குதலை ஒட்டி நடந்த ஒரு பதட்டமான சூழலில் தான் அவர் வந்து சவுதி அரேபியாவில் இருந்து இந்தியாவுக்கு பாதியிலேயே திரும்புகிறாரு. உடனே ஒரு மீட்டிங் போடுறாரு, அனைத்து கட்சி போடுறாரு.
அனைத்து கட்சி கூட்டம் போடுறோம்,
அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வர வேண்டியவர் அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வராமல் பீகார் சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் போய் இந்தியா மீது தாக்குதல் கொடுத்த தீவிரவாதிகளுக்கு கனவிலும் கூட நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பதிலடி தருவோம்னு சொன்னார்.
பங்கேற்கல, நினைத்து பார்க்க முடியாத பதிலடி,
அதை இங்கே சொல்ல வேண்டிய பதிலை அங்கே போய் சொன்னார். அதே மாதிரி அதுக்கடுத்து கூட்டம் நடக்கையில் அதுக்கு முன்னாடி என்ன வருதுன்னா, முப்படை தளபதிகளுக்கும் சுதந்திரம் கொடுத்தாச்சு, அனைத்து சுதந்திரம் எடுத்துக்கோங்க, பாகிஸ்தானை எப்படி அடிக்கிறது நீங்கள் முடிவெடுத்துக்குன்னு சொன்ன அதே நேரத்தில் அந்த பிரச்சனை பூதாகரமாக போயிட்டு இருக்கையில் திடீர்னு என்ன சொல்கிறாங்கன்னா, ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்போம் அப்படின்னா பீகார் தேர்தல் பிரச்சாரத்துக்காக நீங்கள் வந்து தீவிரவாத தாக்குதலை மட்டும் இல்லை, அதோடு சேர்த்து எல்லாத்தையும் பயன்படுத்தி ஜாதிவாரி கணக்கெடுப்பையும் பயன்படுத்தி அதில் அரசியல் ஆதாயத்துக்கான அறிவிப்புன்னு தான் பார்க்கணுமே தவிர உண்மையான பாஜகவுக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு மேலே எந்த அக்கறையுமே இல்லை.
அனைத்து சுதந்திரம் நீங்கள் முடிவு நீங்கள் எடுத்துக்கலாம். தொடர் வணக்கம்.
வணக்கம்.
ஒன்றிய பாஜக அரசு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு, அதாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு கூட சாதிவாரி கணக்கெடுப்பும் சேர்ந்து நடத்துறதுக்கான ஒப்புதலை வந்து ஒன்றிய அமைச்சரவை கொடுத்துருக்கு. முதல்ல சென்சஸ், அதாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பும் சாதிவாரி கணக்கெடுப்புக்குள்ள வித்தியாசம் என்ன
பொதுவாக வந்து பார்த்தோம் அப்படின்னா மக்கள் தொகை கணக்கெடுப்புங்கிறது ஒரு நாட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்க மொத்தம், அதில் ஏஜ் வாரி எவ்வளோ பேர் இருக்காங்க, குழந்தைகள் எவ்வளோ பேர் இருக்காங்க, 18 வயசுக்கு மேலே எவ்வளோ பேர் இருக்காங்க, வயசு ரீதியாக பல பிரிவினைக்கு உட்பட்டு ஆண்கள் எவ்வளோ இருக்காங்க, பெண்கள் எவ்வளோ இருக்காங்கன்னு ஒரு சென்சஸ் டேட்டான்னு சொல்லுவாங்க. அது அதாவது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, இளைஞர்கள், பெரியோர்கள், முதியோர்கள்னு எப்படி இருக்காங்க, என்ன அடிப்படையில் இருக்காங்க அப்படிங்கிறதா மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னா இந்தியாவை பொறுத்தளவில் மக்கள் தொகை அப்படிங்கிறது எல்லா பேரும் இருக்கலாம். ஆனால் எல்லா பேரும் ஒரே ஜாதியாவோ ஒரே இனமாகவே இல்லை. இந்தியாவே பொறுத்தளவில் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது, ஒவ்வொரு மாநிலத்துலேயும் ஒவ்வொரு ஜாதி இருக்குது. ஜாதி மட்டும் இல்லை, அவங்களோட வாழ்நிலையும் சமூக பொருளாதார நிலையுமே ஒவ்வொரு ஜாதிக்கு தக்கன மாறுபட்டிருக்கு.
மாறி இருக்கு.
அப்படின்னா நீங்கள் அதெல்லாம் யார் யார் என்னென்ன ஜாதி, என்னென்ன தொழில் பண்ணுறவங்க, என்ன மாதிரியே சமூக பொருளாதார வாழ்நிலை அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு அக்யூரேட்டான டேட்டா அப்படின்னா தான் இந்தியாங்கிறது எப்படி இருக்குது, இந்திய மக்கள் என்ன மாதிரி இருக்காங்க, பொருளாதார ரீதி எப்படி இருக்காங்க, யார் யார் எப்படி இருக்காங்க அப்படின்னு நம்ம ஒரு வரையறையை உருவாக்க முடியும். அதுக்காக தான் ஜாதி ரீதியான கணக்கெடுப்பு அப்படின்னு இருக்கிறது. ஏன்னா இந்திய சமூகமே, சமூக கட்டமைப்பே சாதிகளால் கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து மேலடுக்கு கீழே அதுக்கு கீழே அப்படின்னு பிரிவினை அடிப்படையில் தான் இருக்குது. அந்த பிரிவினை அடிப்படையில் தான் இன்றைக்கி இந்திய சமூகமே இயங்கிக்கிட்டு இருக்கு. நீ அந்த ஜாதி இந்த ஜாதி, நான் மேலானவன் கீழானவன் இருக்குது. அப்படி சொல்கிறது தக்கன அவங்களோட சமூக பொருளாதார வாழ்வியலும் மேலும் கீழுமாக தான் இருக்குது, ஒரு சமமான நிலையில் இல்லை. அதனால அதையும் சேர்த்து கணக்கெடுக்கிறது தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு. வெறும் மக்கள் தொகையை மட்டும் கணக்கெடுக்கிறது மக்கள் தொகை கணக்கெடுப்பு.
ஓகே, நீங்கள் சொல்கிறதுல எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, இந்தியாவையே வந்து ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்க்குற மாதிரி அதோட டோட்டல் கிளியர் பிக்சரை வந்து மக்களோட வாழ்வாதாரம் எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு மக்களுடைய சாதி ரீதியாகவும் வாழ்வியல் சார்ந்தும் வாழ்வாதாரம் சார்ந்தும் எப்படி இருக்குன்னு கிளியராக பார்க்குறது அப்படின்னு புரிஞ்சுக்கிறேன். இப்போ குறிப்பாக பாஜக அரசு வந்து கடந்த காலங்களில் இது ஏற்றுக்கவே இல்லை. குறிப்பாக சாதிவாரி கணக்கெடுப்பை பாஜக வந்து ஏற்றுக்கவே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இது வந்து 2021லேயே மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து நடத்தியிருக்கணும். ஆனால் இன்றைக்கி வந்து 2025 ஆயிடுச்சு, இன்னமும் இப்போ தான் அந்த அறிவிப்பே வந்திருக்கு. ஆனால் எதிர்க்கட்சிகள் வந்து கடுமையான கண்டனங்களை வந்து தெரிவிச்சிட்டே இருந்தாங்க. அதாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தாததுக்கும் சரி, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லி இது வந்துட்டு இருந்தாங்க. பாஜக வந்து முழுமையாக இதற்கு எதிராக இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பாஜக இது வந்து நடத்துகிறோன்னு சொல்லி ஒரு அறிவிப்பு விட்டுருக்காங்க. இதை நம்ம எப்படி பார்த்துக்கிறது?
முதல்ல இப்போ நீங்கள் சொன்ன பாஜக இதுக்கு எதிராக இருந்தது அப்படிங்கிறது பாஜக மட்டும் இல்லை, சங் பரிவார் RSS ரத்தத்திலேயே ஊர்னது வந்து இடஒதுக்கீடுக்கு எதிரான கொள்கை. 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி Modi பிரச்சாரத்தில் பூரா என்ன பேசினார் அப்படின்னா, நீங்கள் வந்து ஜாதி வாரியாக கணக்கெடுப்பு எடுக்கணும்னாலே இவங்க நகர்ப்புற நக்சல்கள்னு பேசினார்.
நக்சலைட்ஸ்
அதை விட என்ன சொன்னாங்கன்னா, இவங்க வந்து நாட்டை பிரிவினைவாதத்துக்கு தூண்டுறாங்கன்னு சொன்னாங்க.
பிரிவினைக்கு
அதே மாதிரியே யோகி ஆதித்யநாத் ஒருபடி மேலே போய் அவரும் என்ன ரொம்ப வீரவசமாக சொன்னாங்கன்னா, ஜாதி வாரியாக கணக்கெடுப்பு எடுத்து நீங்கள் பிரிக்க நினைச்சாங்களே, பிரிந்தாலே நீங்கள் கொல்லப்படுவீர்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னார்.
ரெண்டாவது அவங்க ஸ்டேட்டில் நாங்கள் நடத்த மாட்டோம்னு கூட அவர் சொல்லியிருந்தார்.
அது ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்கள் யார் அறிவித்தாலும் என் மாநிலத்தில் நான் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த மாட்டேன்னு அறிவிச்சிருந்தார்.
நாங்கள் நடத்த முடியாது.
இன்னைக்கு BJP இப்படி வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்தா தான் இந்த முழு பரிமாணம் தெரியும். அப்படி பார்க்கல இந்தியாவில் வந்து 1865 ஆக்சுவலி அது பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் தான் முத முத மக்கள் தொகை கணக்கெடுப்புங்கிறதே ஆரம்பிக்கிறாங்க. அதுவுமே வடமேற்கு பகுதியில் இருக்க எல்லைப்புற மாகாணத்தில் தான் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து 1872 அதுக்கடுத்து ஒரு கணக்கெடுப்பு நடத்துகிறாங்க. அப்படி தான் நடக்குது. அதுக்கடுத்து முழுமையான கணக்கெடுப்புங்கிறது 1881. அதுவும் எப்படி அப்படின்னா, பிரிட்டிஷ் அரசாங்கம் நேரடியாக ஆட்சி புரிகிற இடங்கள்ல அவங்க நேரடியாக நடத்துகிறாங்க. அதுக்கடுத்து அது இல்லாமல் சமஸ்தானங்கள் பேரில் தான் அன்னைக்கு பெரிய அளவுக்கு ஆட்சியை புரிஞ்சுட்டு வந்தாங்க. அன்னைக்கு வந்து அந்த சென்சஸ் ஆணையர் என்ன சொன்னாரோ அந்த அறிவுரைப்படி தான் எடுத்தாங்க. 1881 தான் முழுமையான மக்கள் தொகை கணக்கெடுக்கிறாங்க.
ஒன்று
அந்த முழுமையான மக்கள் தொகை கணக்கெடுப்புமே ஒவ்வொரு 10 வருஷத்துக்கு ஒருக்க நடந்துக்கிட்டே வந்துச்சு. அதில் 1931 எடுத்த கணக்கெடுப்பில் தான் எந்தெந்த ஜாதி எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கன்னு உருவாக்குனது. அதுக்கடுத்து ஜாதி வாரியான கணக்கெடுப்பு அந்த தரவுகளை பயன்படுத்துகிற ஏற்பாடே இல்லாமல் போயிடுச்சு.
இல்லை,
அப்படி நீங்கள் வரையில் அப்படியே பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா அநேகமாக 1881லேருந்து 1941 வரைக்கும் ஒவ்வொரு பத்தாண்டுக்கு ஒருக்கையும் சரியாகவே கணக்கெடுப்பு நடக்குது. ஆனால் 1941க்கு பின்னாடி இரண்டாம் உலகப் போர் வந்ததை ஒட்டி அதை எடுக்கிறது தடைபட்டுச்சு. அப்புறம் 1947 சுதந்திரம், 1950ல் வந்து இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை உருவாக்குறாங்க. அப்படி உருவாக்குற அந்த சாசனத்தில் என்ன இருந்ததுன்னா, எஸ்சி எஸ்டிக்கு நீங்கள் இடஒதுக்கீடு வழங்கினாங்க. ஏன்னா சமூகத்தில் அடித்தட்டுக்கும் அடியில் அடுக்கப்பட்ட மூடைகளை அடிமுடையாக இருக்கக்கூடிய அந்த ஜனங்கள் காலங்காலமாக ஒதுக்கப்பட்டு நசுக்கப்பட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து முன்னேற்றணும் அப்படிங்கிற அடிப்படையில் அன்னைக்கு வந்து எஸ்சி எஸ்டிக்கு 1950ல் அரசியலமைப்பு சட்டத்தில் இடஒதுக்கீடு அனுமதிச்சாங்க. அதுக்கடுத்து என்ன குரல்கள் வந்ததுன்னா, அந்த ஜனங்கள் மட்டும் இல்லை, அதே மாதிரியே இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருமே அது மாதிரியே வந்து அடிமைப்படுத்திட்டு இருக்காங்க, கீழ்நிலையில் இருக்காங்க, அவங்களுக்கும் இடஒதுக்கீடு வேணும்னு ஒரு குரல் வந்தது. அப்போ 1951ல் இந்திய அரசியலமைப்பு சாசன சட்டத்தில் ஒரு திருத்தம் கொண்டு வர்றாங்க. அந்த திருத்தத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் உங்கள் மாநிலங்களில் எஸ்சி எஸ்டி மற்றும் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு நீங்கள் வந்து அவங்க முன்னேறதுக்கான இடஒதுக்கீடை அழிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ 1951ல் தான் ஓபிசி பிசிக்கு இது அவங்க இடஒதுக்கீடுங்கிற ஒன்று வருது. ஆனால் ஒன்றிய அரசில் கிடையாது அப்படிங்கிற நிலைமை தான் இருந்தது. ஆனால் அப்படி இருந்தால் கூட ஒன்றிய அரசில் வேணுங்கிற ஒரு கோரிக்கைங்கிறது வலுவாக வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 1953ல் கலேல்கர் தலைமையில் முதல் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் அமைக்கப்படுறாங்க. அவங்க வந்து ஆய்வுகளை மேற்படுத்துகிறாங்க. 1953ல் அமைக்கப்பட்டு 1955ல் அவங்களோட அறிக்கையை சமர்ப்பிக்கிறாங்க. அந்த அறிக்கையில் என்ன தெரிய வருதுன்னா, இந்தியா முழுவதும் 2399 பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரும் 837 மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரும் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. இதை வந்து நீங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், இவங்களுக்கான இடஒதுக்கீடை கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகலை. அதுக்கடுத்து 1979ல் மொரார்ஜி தேசாய் தலைமையிலான சனதா அரசாங்கம் வருது. அந்த அரசாங்கம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்போ மறுபடியும் வந்து நீங்கள் வந்து இதர பிற்படுத்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு வழங்கணும்னு கோரிக்கை மேலிருந்து வருது. அப்போ அவர் என்ன செய்கிறாருன்னா, பிபி மண்டல் தலைமையில், பிபி மண்டல் வந்து பீகாரில் முதல்வராக இருந்தவர், அவர் தலைமையில் ஒரு குழு அமைக்கிறாங்க. அந்த 79ல் குழு அமைச்சு அவங்க இந்திய மாநிலங்கள் பூரா போய் சர்வே பண்ணுறாங்க. மாநில அரசோடையும் பேசுகிறாங்க. உங்கள்கிட்ட எவ்வளவு பேர் இருக்காங்க, என்ன மாதிரி வாழ்நிலை இருக்குது, நேரடியாக ஆய்வும் பண்ணுறாங்க. அந்த ஆய்வுகள்லாம் எடுத்துகிட்டு 1980ல் அந்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறாங்க. 80ல் சமர்ப்பிக்கையில் என்ன தெரியுது அப்படின்னா, மொத்தம் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களில் பிற்படுத்தப்பட்ட பகுதி மக்கள் மட்டும் 52% இருக்காங்க.
அப்போ இவங்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கணும், இவங்களுக்கான பொருளாதார வாழ்நிலையை உயர்த்தணும் அப்படின்னு டிமாண்ட் வைக்கிறாங்க 1980ல். அதுக்கடுத்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, மொரார்ஜி தேசாய் அரசை கவிழ்த்துட்டாங்க. அதுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் இதுவும் ஒரு காரணம். ஏன் அப்படின்னா, அன்னைக்கு காங்கிரஸாக இருக்கட்டும், அன்னைக்கு வந்து சனசங்கமும் அதில் இவங்க ஆதரவாக இருந்தாங்க. ஆனால் அந்த கோரிக்கைக்கு உடன்பாடாக இல்லை. அன்னைக்கு காங்கிரஸில் இருந்த உயர் வகுப்பினர் வந்து இதை ஏற்றுக்கலை. அதுக்கடுத்து 1990 விபி சிங் ஆட்சிக்கு வர்றாரு. அப்போ 1980 காலத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, மாநிலங்களில் மாநில கட்சிகள் முன்னுக்கு வர்றாங்க. இந்திய அரசியலில் மாநில கட்சிகள் ஆதிக்கம் செலுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு வருது. அப்போ அந்த மாநில கட்சிகள் என்ன சொல்கிறாங்க, தான் மாநில மக்களுக்கு தான் சமூக மக்கள் மேம்படுறதுக்கு என்ன வழி, அதுக்கு நீ இடஒதுக்கீடு வழங்கினாதான் எங்களுக்கு சமமான வாய்ப்பு தரணும், அதுக்கான வழியை கண்டுபிடிங்கிற அழுத்தம் வருது. அந்த அழுத்தம் 1980லேயும் வருது.
80
அப்போ வந்து விபி சிங் கவர்மெண்ட் அரசு இடதுசாரிகள் ஆதரவுறாங்க, பாஜகவும் ஆதரவு தெரிவிக்குது.
ஆதரவோடு
அப்போ விபி சிங் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, மண்டல் கமிஷன் பரிந்துரையை நான் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ஆகா ஓஹோ அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸும் குதிக்குது. அன்னைக்கு இருந்த பாஜக வந்து களத்தில் இறங்கி போராட்டம் நடக்குது, பல பேர் தீக்குளிச்சான்.
கொடுத்த ஆதரவு வித்ட்ராவே பண்ணிட்டாங்க.
ஆமாம், அது எப்போ பண்ணாங்க அப்படின்னா, இவங்க அப்படி வித்ரா பண்ணால் ஒட்டுமொத்த மக்கள் மத்தியிலேயே நம்ம வந்து அம்பலமாயிரும் அப்படின்னு நினச்சிட்டு அதை டைவர்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்தாங்க. அது வந்து என்ன பண்ணால், குஜராத்திலேருந்து அயோத்தி வரைக்கும் எல்கே அத்வானி ரத யாத்திரை போகிறேன் அப்படின்னா என்னென்னா, ஜாதி ரீதியாக நீ உரிமையை கேட்கறது வந்து மத ரீதியாக நீ வந்துரு அப்படிங்கிறது, ஜாதியை போட்டுட்டு மதமாக என்னோட வந்துரு, உன் உரிமையை கேட்காத, நான் சொல்கிறத நீ கேளு அப்படிங்கிற மாதிரியே ஒரு ரத யாத்திரைக்கு பிளான் பண்ணுறாங்க.
ரத யாத்திரை போனார். அது
அந்த ரத யாத்திரை போகையில் ஒரு புறம் கலவரம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. விபி சிங் வந்து கடுமையாக அதை அடக்குறாரு. இதில் பிரச்சனை அதிகமாகுது. இதுதான் காரணம்னு வச்சு விபி சிங் ஆட்சிக்கு அழித்து வந்து ஆதரவாக அவங்க வித்ரா பண்ணுறாங்க. விபி சிங் ஆட்சி கவிழ்ந்தது.
கவுழ்ந்து போயிடுது,
இருந்தாலும் அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் கவிழ்றதுக்கு முன்னாடியே நான் வந்து மண்டல் கமிஷன் அறிக்கையை இம்ப்ளிமெண்ட் பண்ணி தான் ஆவேன் நின்று, அப்போ அந்த மண்டல் கமிஷன் அறிக்கையில் வந்த விவரத்தை பார்த்தோம் அப்படின்னா 52% இருக்குது. அப்போ நீங்கள் உண்மையிலேயே 52% இடஒதுக்கீடுன்னு போனீங்கன்னா முடியாது. ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் 50% மேலே நீங்கள் வந்து இடஒதுக்கீடே கொடுக்கக்கூடாது.
கொடுக்க முடியாது.
ஏற்கனவே வந்து எஸ்சி எஸ்டிக்கு வந்து 22.5% கொடுக்குறோம். அப்போ என்ன செய்கிறது அப்படின்னு பார்க்குறாங்க. அப்போ எவ்வளோ அதிகபட்சம் நம்ம வந்து இவங்களுக்கு நீதி வழங்க முடியுமோ அந்த அடிப்படையில் 27% கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு அதை பண்ணுறாங்க. தமிழ்நாடு மாதிரியே சில மாநிலங்களில் ஏற்கனவே ஒரு இடஒதுக்கீடு முறை இம்ப்ளிமெண்ட் ஆகிட்டு இருக்கு. அதுக்கடுத்து என்ன ஆகுதுன்னா, இவர் போட்டோம்னா இந்த இம்ப்ளிமெண்டேஷன் இல்லாத மற்ற மாநிலங்களை பூரா அதை அமல்படுத்துகிறாங்க. தமிழ்நாடு ஏன் விதிவிலக்கு அப்படின்னா, 1921 நீதி கட்சி ஆட்சி. இப்போ நீதி கட்சி ஆட்சியில் என்ன பண்ணுறாங்கன்னா, கம்யூனல் ஜீவோன்னு ஒன்று கொண்டு வர்றாங்க. அந்த கம்யூனல் ஜீவோவில் வந்து அப்பயே இடஒதுக்கீடு பண்ணுறாங்க. அந்த இடஒதுக்கீடு கூட எப்படி இருந்துச்சுன்னா, நான் பிராமின்ஸ் இந்து, பிற்படுத்தப்பட்ட இந்து, எஸ்சி, ஆங்கிலோ கிறிஸ்டியன்ஸ், முஸ்லீம் அப்படின்னு ஒரு 5 வகையாக பிரித்து அவங்களுக்கு இடஒதுக்கீடை அதிகமாக கொடுத்துட்டு வர்றாங்க. அதுக்கடுத்து தான் இது வருது. அதனால் அது ஃபாலோ பண்ணுறதுனால இதுவும் இருக்குது. அப்போ அப்படி வந்து தமிழ்நாடு மாநிலங்களில் ஏற்கனவே சமூக நீதிங்கிறது பின்பற்றப்பட்டு வருது. கேரளா மாநிலங்களில் அதோட இடஒதுக்கீடு வரலாறே வேறு. இது மாதிரியா வந்து அங்கேயும் சில கமிஷன் அமைக்கிறாங்க. அப்போ பிரிட்டிஷ் ஆங்கிலோ இந்தியனுக்கு எப்படி நீ வந்து இங்கே கொடுக்க முடியும், திருவிதாங்கூரில் கூட பெரிய பிரச்சனையாகி அதில் ஒரு கமிஷன் போட்டு அதோட வரலாறே வேறு. இப்படி சில தென் மாநிலங்களில் ஏற்கனவே சமூக நீதி அடிப்படையில் இடஒதுக்கீடுங்கிறது போயிடுச்சு. இதில் இவ்வளோ காலம் தள்ளிட்டு வந்த BJP க்கு இப்போ என்ன நெருக்கடி, நீங்கள் கேட்டது மாதிரி இப்போ என்ன நெருக்கடின்னு கேட்டிங்கன்னா, நவம்பர் டிசம்பரில் பீகாரோட தேர்தல் வருது. பீகார் தேர்தலில் போன வட்டமே மிகப்பெரிய பேசு பொருளாக சமூக நீதிக்கான அழுத்தமாக இருந்தது வந்து, நீங்கள் சாதி வாரியாக கணக்கெடுப்பு எடுத்து எங்களுக்கு அதன் அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கி எங்களுக்கு அரசுலையும் அரசியல்லையும் பிரதிநிதித்துவம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கடுமையான கோரிக்கை எழுந்தது. அதை ஒட்டி தான் அப்போ இருந்த தேஜஸ்வி யாதவும் நிதிஷ்குமார் இருக்கையில் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாங்க.
caste census
அன்னைக்கு பாஜக அதை கடுமையாக எதிர்த்தது, RSS உம் கடுமையாக எதிர்த்தது. அதை கூடவே கூடாது முடியும்னு சொன்னது. அப்புறம் நீதிமன்றத்தை பயன்படுத்தி அதை தடை வாங்கி நிப்பாட்டினாங்க. இன்னைக்கு மறுபடியும் அதுக்கடுத்த தேர்தல் வந்துருச்சு. இந்த தேர்தல்லையும் மிகப்பெரிய பிரச்சனை அங்கே இருக்கிறது, எங்களுக்கு சமூக ரீதியான சமூக நீதி வேணும், அரசு பணியிலையும் அரசியல்லையும் சரியான பிரதிநிதித்துவம் வேணும், அதனால சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தே ஆகணும்னு நிற்கிறாங்க. இந்த நேரத்தில் நிதிஷ்குமாரோட கூட்டணி சேர்ந்திருக்கக்கூடிய BJP நான் ஜாதிவாரி கணக்கெடுக்க எடுக்க மாட்டேன்னு சொன்னால் அங்கே ஜீரோவாயிரும். ஏன்னா இன்றைக்கி கொதிநிலை அப்படி இருக்குது. வேறு வழி இல்லாமல் அவங்க சரின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க அறிவிச்சதோட பின்னணியும் பார்த்தீங்க அப்படின்னா பீகார் தேர்தலுங்கிறது 100% உறுதிப்படும். அது ஏன் 100% சொல்கிறோம் அப்படின்னா, இந்தியா பாகிஸ்தான் பெஹல்காம் தாக்குதலை ஒட்டி நடந்த ஒரு பதட்டமான சூழலில் தான் அவர் வந்து சவுதி அரேபியாவில் இருந்து இந்தியாவுக்கு பாதியிலேயே திரும்புகிறாரு. உடனே ஒரு மீட்டிங் போடுறாரு, அனைத்து கட்சி போடுறாரு.
அனைத்து கட்சி கூட்டம் போடுறாங்க,
அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வர வேண்டியவர் அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வராமல் பீகார் சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் போய் இந்தியா மீது தாக்குதல் கொடுத்த தீவிரவாதிகளுக்கு கனவிலும் கூட நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பதிலடி தருவோம்னு சொன்னார்.
பங்கேற்கல, நினைத்து பார்க்க முடியாத பதிலடி,
அதை இங்கே சொல்ல வேண்டிய பதிலை அங்கே போய் சொன்னார். அதே மாதிரி அதுக்கடுத்து கூட்டம் நடக்கையில் அதுக்கு முன்னாடி என்ன வருதுன்னா, முப்படை தளபதிகளுக்கும் சுதந்திரம் கொடுத்தாச்சு, அனைத்து சுதந்திரம் எடுத்துக்கோங்க, பாகிஸ்தானை எப்படி அடிக்கிறது நீங்கள் முடிவெடுத்துக்குன்னு சொன்ன அதே நேரத்தில் அந்த பிரச்சனை பூதாகரமாக போயிட்டுருக்கையில் திடீர்னு என்ன சொல்கிறாங்கன்னா, ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்போம் அப்படின்னா பீகார் தேர்தல் பிரச்சாரத்துக்காக நீங்கள் வந்து தீவிரவாத தாக்குதலை மட்டும் இல்லை, அதோட சேர்த்து எல்லாத்தையும் பயன்படுத்தி ஜாதிவாரி கணக்கெடுப்பையும் பயன்படுத்தி அதில் அரசியல் ஆதாயத்துக்கான அறிவிப்புன்னு தான் பார்க்கணுமே தவிர உண்மையான பாஜகவுக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு மேலே எந்த அக்கறையுமே இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
அனைத்து சுதந்திரம் நீங்கள் முடிவு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் BJP வந்து பீகார் தேர்தலுக்காக தான் அதோட தேர்தல் நாடகம், தேர்தலோட அஜெண்டா, அதுக்காக தான் வந்து அந்த அறிவிப்பை கொடுத்துருக்கான்னு சொல்லி சொல்கிறீங்க. ஆனால் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் 2011 சாதிவாரி கணக்கு, மக்கள் தொகை கணக்கெடுப்போட சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்திருக்காங்க. ஆனால் அது வந்து வெளியிடலை. இப்போ அதுக்கப்புறம் நீங்கள் corona எடுக்க முடியாமல் இப்போ அறிவிச்சிருக்காங்க. இப்போ எடுக்க முடியலன்னா திரும்ப எடுக்க முடியாமல் நீங்கள் 2031 தான் எடுக்க முடியும். அதனால தான் இப்போ அறிவிச்சிருக்காங்க. நீங்கள் அந்த அப்படி ஒரு நோக்கமாக பார்க்காம ஏன் குறுகிய மனப்பான்மையில் பார்க்குறதா வந்து BJP வந்து எதிர்கட்சியில் விமர்சனம் பண்ணுறாங்களே.
சரி, குறுகிய நோக்கமாக பார்க்கலாம் அப்படின்னா நீங்கள் ரெண்டு விஷயத்தை பார்க்கணும். 2011லையுமே வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்போட ஜாதிவாரி கணக்கெடுப்பும் எடுத்தாங்க.
ஆனால் வெளியிடலை.
அவங்க வெளியிடலை, அவங்களுக்கு ஒரு நோக்கம் இருந்தது. இன்றைக்கி நீங்கள் தானே இருக்கீங்க. இன்றைக்கி கூட ஜாதிவாரி கணக்கெடுப்பில் அவ்வளோ இருந்தாங்க. இருந்தாலும் நாங்கள் மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக எடுக்கிறோம்னு அறிவிக்கலாம்ல, ஏன் அறிவிக்க மாட்டேறீங்க? ஒன்று, நீங்கள் உங்களுக்கு சமூக நீதி மேலே அக்கறை இருந்தால் இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசு உயர் பதவிகளில் ஏற்கனவே அரசியல் சாசன அடிப்படையில் உறுதிப்படுத்தப்பட்டு இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு என்ன மாதிரியே அமலாகி இருக்குது, அதை நீங்கள் நிறைவேற்றினாலே உங்கள் சமூக நீதி வெளியில் வந்துடுமே. அதை நிறைவேற்ற முடியலையே. இப்போ வரைக்கும் நீங்கள் ஒன்றிய அரசோட முதன்மை செயலாளர்கள்ல இருந்து அந்த துறையின் கீழ் இருக்க செயலாளர்கள் வரைக்கும் ஒரு 80% மேலேயே ஒரு உயர் வகுப்பை சேர்ந்தவங்க தான் இருக்காங்க அப்படிங்கிறது தான் பல்வேறு தகவல் உரிமை சட்டத்தின் கீழ் பிறக்கப்பட்ட புள்ளிவிவரங்களில் நமக்கு தெரிய வருது. அது மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய உயர்கல்வி நிறுவனங்களில், ஒன்றிய அரசோட உயர்கல்வி நிறுவனங்களில் பூரா IIT, IIM போன்ற நிறுவனங்களில் அங்கே இருக்க ஆசிரியர்கள் முழுக்க முழுக்க உயர் வகுப்பினர் தான் இருக்காங்க. இராணுவத்தில் உயர் பதவிகளில் இருக்கவங்களும் உயர் வகுப்பினர் தான் இருக்காங்கன்னு ஒரு புள்ளி விவரம் இப்போ வந்திருக்கு. அப்படின்னா எல்லா இடத்துலையும் உயர் வகுப்பினர் இருக்கையில் நீங்கள் மறுபடியும் ஜாதிவாரி கணக்கெடுக்க எடுக்காமல் இருக்கிற அரசியலமைப்பு சட்டத்தை ஒழுங்காக நிறைவேற்றணும்னு நினச்சாலே அந்த இடத்துல இருக்கவங்கெல்லாம் அகற்றி விட்டுட்டு யார் எங்கே உட்காரணுமோ, என்ன பிரதிநிதித்துவம் கொடுக்கணுமோ அப்படி பிற்படுத்தப்பட்டோருக்கும் இதர பிற்படுத்தப்பட்டோருக்கும் தலித்துகளுக்கும் பட்டியலின மக்களுக்கும் நீங்கள் கொடுத்தாலே முடிஞ்சு வச்சேன்.
அப்போ BJP வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கான இருக்கக்கூடிய கட்சி, அது வெளியே தெரிஞ்சிடுங்கிறதுனால தான் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு வரைக்கும் எடுக்காமல் இது பண்ணுறேன்னு சொல்கிறீங்களா?
வெளியே தெரிஞ்சுங்கள, ஏற்கனவே அதோட அந்த கட்சியோட அமைப்பு என்னென்னா ஒரு உயர் வகுப்பினருக்கான கட்சிங்கிறதா இருந்தது. ஆனால்
ஆனால் நீங்கள் அப்படி சொல்கிறீங்க. ஆனால் Modi யை வந்து என்னவா ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க? ஓபிசியிலிருந்து தானே தலைவர் வந்திருக்காரு தானே பிரதமர் நரேந்திர Modi யை வந்து BJP ப்ரொஜெக்ட் பண்ணுது.
அதுதான் அவங்களோட மிக சிறந்த தந்திரம். ஏன்னா வாக்கு வங்கி அரசியலுக்காக எல்லாத்தையும் பயன்படுத்துவாங்க. ஆனால் Modi இருக்கக்கூடிய ஜாதியில் இருக்கவங்க அவங்களுக்கு இருக்க இடஒதுக்கீடு அடிப்படையில் அந்த உயர் பதவிகளை எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பாருங்கள். ஐஐடியில் எத்தனை பேராசிரியர்கள் இருக்கான்னு பாருங்கள். அது இருக்காது. அப்போ வாக்கு வங்கி அரசியலுக்காக அவங்க வந்து Modi யை மட்டும் இல்லை, எல்லா ஜாதியுமே ஜாதி ரீதியாக அணிதிரட்டுவாங்க. ஓட்டு போட்டு முடிஞ்சவொடனே அரசியலுக்கு மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. ஆனால் அந்த ஜனங்களுக்கு உரிய விகிதாச்சார முறையை கொடுக்க மாட்டாங்க. அது அரசியல் ரீதியாகவும் இருக்கலாம், அல்லது அரசு ரீதியான பதவிகள்லையும் இருக்கலாம். அதுதான் அவங்களோட கொள்கை. உண்மையிலேயே அவங்க வந்து ஜாதிவாரி மக்கள் தொகை எடுக்காமையே சமூக நீதியை இவங்க வந்து பின்பற்றணும்னு நினச்சாங்கன்னா வேற எங்கேயும் போனால் அவங்க சொன்ன சுலோகன் ஒன்று இருக்குது, ரொம்ப ஃபேமஸான சுலோகன், சப்கா சாத் சப்கா விகாஸ் அப்படிங்கிறது. அதாவது அனைவருக்கும் அனைவருக்குமான வளர்ச்சி அப்படிங்கிறது.
அனைவருக்குமான வளர்ச்சி
அப்போ எல்லாருக்குமான வளர்ச்சி இங்கே இருக்குமான்னு பார்த்தேன்னா கிடையவே கிடையாது. அம்பானிக்கு ஒரு வளர்ச்சி, அதானிக்கு ஒரு வளர்ச்சி, நீங்கள் உயர் வகுப்பினருக்கு ஒரு வளர்ச்சி, கீழே இருக்கவன் எப்பயுமே கீழே இருந்துக்கிட்டு தான் போகிறான். நீங்கள் பொருளாதார குறியீடு, பொருளாதார புள்ளிவிவரங்களும் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் கே போன்ற ஒரு வளர்ச்சி தான் இருக்குது. அதாவது செல்வந்தர்களுக்கும் அது கீழே இருக்கவங்களும் இடைவெளி ஒவ்வொரு நாளும் மிகப்பெரிய அளவில் அதிகரிச்சுட்டே போகுது.
அதிகரிச்சுட்டே போகுது.
சமத்துவமின்மையோட அளவு குறியீடு மேல் நோக்கி போய்கிட்டே இருக்குது. மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்கும்னு பல பொருளாதார புள்ளி விவரங்கள் சொல்லுது. அப்போ இதை நீங்கள் சரியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தாலும் இந்த விளைவுகள் வந்திருக்காதுல்ல. அப்போ உள்ள ஒன்றை வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று செய்கிற ஏற்பாடு தான் BJP யோட உண்மையான முகம். அந்த முகம் தான் இன்றைக்கி வெளியில் வந்திருக்கு. இன்றைக்கி ஒரு நிர்பந்தம் காரணமாக வந்திருக்கு. உண்மையிலேயே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அவங்க எல்லாம் சரியாக பண்ணாங்கன்னா BJP யோட இன்னைக்கு நடத்துகிற அரசியலை அவங்க எந்த காலத்துலையுமே நடத்த முடியாது,
ஆனால் இப்போ அறிவிச்சிருந்தாலும் கூட அதுக்கான ஃபண்டு வந்து இப்போ கடந்த பட்ஜெட்டில் சொல்லியிருந்திருக்கணும். நான் முழுமையாக வந்து ரைஸ் இது பண்ணல. ஆனால் இப்போ எப்போ நாங்கள் நடத்த போகிறோங்கிறதுக்கான தேதி உட்பட நாள் உட்பட எதுவுமே அறிவிக்கவும் இல்லையே, அது ஒரு கேள்விக்குறியாக இருக்கே.
அறிவிக்க மாட்டாங்க. என்னோட கணிப்பு என்னென்னா, பீகார் தேர்தல் நெருங்க நெருங்க பாகிஸ்தான் மேலே 2 குண்டு போடுவாங்க. அதே நேரத்தில் இங்கே வந்து சாதிவாரி கணக்கெடுப்புக்கு நாங்கள் அதை செய்ய போகிறோம் அப்படின்னு ஏதாவது அறிவிப்புகள் வெளியேறலாம். சில நேரம் தேதி கூட குறிக்கப்படலாம். அந்த தேதிங்கிறது ஏற்கனவே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். மகளிருக்கான 33% இடஒதுக்கீடை மக்களவை மாநிலங்களவை ரெண்டுலேயுமே நிறைவேற்றுறாங்க.
நிறைவேற்றிட்டாங்க.
ஆனாலும் இம்ப்ளிமெண்ட் ஆகலை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும், இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்கே நிறைவேற்ற சட்டம். ஏன்னா இன்றைக்கி அவங்களுக்கு முழு பெரும்பான்மை இருக்குது. நினச்சா இப்போ இருந்து பண்ணலாம்ல. நீங்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் உடனே கொண்டு வரணுங்கிறீங்க, 370வது பிரிவை உடனே அகற்றணுங்கிறீங்க. நீங்கள் சட்டங்களை வந்து நீங்கள் மாற்றணும்னு சொல்லி உடனே மாற்றுறீங்க. எல்லாத்தையும் உடனே மாற்றக்கூடிய நீங்கள் ஏன் வந்து மகளிருக்கான 33% இடஒதுக்கீடை உடனே கொண்டு வர முடியாது?
பீகாரில் கூட வாக்குறுதி கொடுத்துருக்கலாமே.
கொடுத்துருக்கலாமே. பீகாரில் கூட உங்கள் கேண்டிடேட் அடிப்படையில் 33% கொடுக்கலாமே. அது இல்லை. அது எப்படி இருந்ததோ அதே மாதிரியே தான் இந்த வாக்குறுதியுமே தேர்தலுக்கான ஏமாற்று வாக்குறுதியாக தான் இருக்கும். இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான வாக்குறுதியாக இருக்காது.
அது பின்னாடி பிரச்சனையாகும். இப்போ ஒரு விஷயம் ஜனங்கள் பூரா என்ன புரிஞ்சுக்க வேண்டியிருக்குன்னா, ஒரு காலத்தில் BJP ஒரு வதந்தியை கலப்புச்சு. என்ன கலப்புச்சுன்னா, எஸ்சி எஸ்டிக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறதுனால தான் மற்றவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு. அந்த வதந்தியை தான் தமிழ்நாடு மாதிரியே இருக்க மாநிலங்களில் கூட பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த பல பேர் மறுபடி வாந்தியாக எடுத்தாங்க, அவங்களுக்கு இடஒதுக்கீடுங்கிறதுனால தான் நமக்கு கிடைக்கல அப்படின்னு.
இல்லை, அது குறிப்பாக அது வதந்திங்கிறத விட அது வந்து ஒரு ப்ரொபகண்டாவே வந்து இன்னைக்கு வரைக்கும் அது வருது. எப்படின்னா, இவங்க வந்து கோட்டாவில் வந்தவங்க, இவங்க வந்து இன்ன வரைக்கும் சலுகை அனுபவிச்சுட்டு இருக்காங்க, இவங்களால தான் நம்மளுக்கு இடம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி இன்ன வரைக்கும் அந்த ஒரு ப்ரொபகண்டா வந்து இருந்துகிட்டே தானே இருக்கு.
அதுதான் பார்த்தீங்கன்னா 1979 மண்டல் கமிஷன் பரிந்துரை அளித்ததில் ஒரு விவரம் ரொம்ப சூப்பராக தெரிய வந்தது. என்ன தெரிய வந்ததுன்னா, அது வரைக்கும் மத்திய அரசு பணிகளில் எஸ்சி எஸ்டி தான் அதிகமான இடங்கள்ல இருந்தாங்க. அதுக்கு காரணம் அவங்களுக்கு அளிச்சிருந்த இடஒதுக்கீடு தான்.
இடஒதுக்கீடு
அன்னைக்கு நிலைமையில பார்க்கையில பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர்கள் அதில் பெரும்பகுதி இல்லவே இல்லை. ஆனால் இன்னைக்கு இருக்க டேட்டாவை எடுத்து பாருங்க,
தலைகீழாக மாறி இருக்கு.
தலைகீழாக மாறி இருக்கு. அப்போ அவங்களுக்கான இடஒதுக்கீடு இருக்குது, உனக்கான இடஒதுக்கீடு ஓரளவு ஃபுல் பண்ண இருக்குது. அப்போ அந்த இடத்துல உட்காந்துருந்ததெல்லாம் யாருன்னு தான் பார்க்கணும். இப்போ நீ போய் உட்காந்த இடத்துல இதுக்கு முன்னாடி எஸ்சி உட்காந்துருந்தாங்களா? யார் உட்காந்துருந்தா? அப்போ உயர் வகுப்பினர். அந்த உயர் வகுப்பினருக்கு பின்னாடி யார் இருந்தால்? BJP, RSS போன்ற அமைப்புகள் இருந்தது. காங்கிரஸில் இருந்த ஒரு பகுதி இருந்தாங்க. அப்போ அது சமூக நீதி அங்கே இருந்துச்சா? இல்லை. அப்போனா நீ கேட்க வேண்டியது இன்னைக்கு ஜாதி ரீதியான கணக்கெடுப்பு மட்டும் இல்லை, சமூக நீதி அடிப்படையிலான சரியான இடஒதுக்கீடு வேணும் அப்படிங்கிறத கேட்குறது தான் சரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
பாஜக வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு கூட சாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்ததாக அறிவிச்சிருக்கு. ஆனால் பாஜகவோட கடந்த கால வரலாறும் சரி, பாஜகவோட மரபுலேயே இதுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் இத்தனை நேரம் உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டீங்க. நன்றி தோழர்.
நன்றி.